நல்ல பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலையில் மீண்டும் ஒரு விசை நாங்கள் உம்முடைய சமூகத்தில் பாடும்படியாக துதிக்கும்படியாக கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆம் தகப்பனே, இப்பொழுது நீர் எங்களோடு பேசும். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்டு பலனடையத்தக்கதாக கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் வசனம் எங்களுக்கு வெளிச்சமும் ஜீவனுமாய் இருக்கட்டும். உம்முடைய வசனமே எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கட்டும். உம்முடைய வசனமே எங்களுக்கு மனதைரியங்களை கொடுக்கட்டும். உம்முடைய வசனமே எங்களுக்கு ஒரு தகப்பனை போல கரம் பிடித்து எங்களை நடத்தட்டும். நீர் எங்கள் தேவனாயிருந்து உம்முடைய ஒரு ஆடுகளை நடத்துவதை போல நீர் எங்களை நடத்தும். துதிகனமான துதிக்கை செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நம்ம காலையில் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதம் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாவது சங்கீதம்.
கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு,
கர்த்தர் மேல் உன்னுடைய பாரத்தை வைத்துவிடு,
அவர் உன்னை ஆதரிப்பார்,
அவர் உன்னை ஆதரிப்பார்.
நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார்.
நீதிமானை ஒருபோதும் அவர் தள்ளாட விட்டார். கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மேம்படுத்துவோமா? மீண்டும் ஒரு விஷயம் எல்லாம் சரி சொல்லுமா. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். அருமையான வேதத்தில் அநேக வார்த்தைகள் இருந்தாலும் அநேக விதங்களில் தாவீது கர்த்தரை குறித்து பேசியிருந்தாலும் இந்த சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதத்தில் அவர் தன்னுடைய பலவிதமான சூழ்நிலைகளை உணர்ந்து ஒரு நம்பிக்கையின் வார்த்தையை அவர் சொல்லுவதை நாம் விளக்கிக்கொள்ள முடியும். பாரம் என்பது மனுஷனை வாழ்வை தடை பண்ணுகிற ஒரு வல்லமை. அது பாரம் என்கிறது. அந்த பாரம் அல்லது கவலைகள் இவைகளெல்லாம் நமக்கு இருக்கப்பட்ட தரிசனத்தை அல்லது தேவன் கொடுத்திருக்கிற அழைப்பை நிறைவேற்றக்கூடாதபடிக்கு அந்த பாரங்கள் வந்து தடைக்கல்களாக நம்முடைய வாழ்க்கையில் எதிர்கொண்டு நிற்கும். அப்படிப்பட்ட தடைகள் வரும்போது அதை நம் மாம்சத்தில் போராடி ஜெயிப்பது கடினமான ஒரு காரியம். அதை நான் என் புத்தியை வைத்து என் அறிவை வைத்து நாம் அதை தட கடந்து விடலாம், தாண்டி விடலாம் என்று நினைத்தால் அது பெரிய நஷ்டங்களை உண்டாக்கிவிடும். அதனால தான் தாவீது இந்த வார்த்தையை அவர் எடுக்கும்போது சொல்கிற காரியம் பாருங்க, கர்த்தர் மேல் நம்ம எல்லாம் செய்வோம், கர்த்தர் மேல் என் பாரத்தை வைத்து விடுவேன், அவர் என்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோது தள்ளாட விட்டார். அது அந்த மேல் வார்த்தை மட்டும், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. எந்த பாரமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிலைகளை நாம் சந்தித்து கொண்டிருந்தாலும் சரி, அல்லது பல வருடங்களாக நாம் எதிர்கொண்டிருந்து அதை மேற்கொள்ள முடியாமல் அல்லது கடந்து போக முடியாதபடி அது நம்முடைய வாழ்வில் ஒரு பெரிய உபத்திரவத்தை கொடுத்து கொண்டிருக்கிற காரியங்களாக இருந்தாலும், கர்த்தர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் மூன்றாவது மாதத்தில் இந்த காலையில் நாம் ஒவ்வொருடைய கரத்தையும் பிடித்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தாவீது அதை உணர்ந்தபடியினால், அவர் ஜெயித்தபடினால் அதை நமக்கு ஒரு ஆலோசனையாக கொடுக்கிறார். என் மகனே, என் மகளே, உன் பாரத்தை எல்லாம் நீ கர்த்தர் மேல வைத்து விடு. உன் பாரம் எதுவாக இருந்தாலும் அது கர்த்தர் மேல வைத்து விடு. இது ரெண்டு விதத்தை நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று, பாரத்தை நாமே சுமப்பது, அல்லது அந்த பாரத்தை இன்னொருத்தர் மேல் வைப்பது, இன்னொருத்தர் மேல் வைத்து விடுவது. நாமே சுமப்பது மிகவும் கடினமான ஒரு காரியம். சுமக்கும் போது மனம் ஒரு இளைப்பாறுதலை தேடும். பாரத்தை சுமக்கும் போது யாராவது வந்து எனக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்று நம்முடைய உள்ளம் ஏங்கிக் கொண்டே இருக்கும், ஏங்கிக் கொண்டே இருக்கும். அப்படி இருக்கிற நிலையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்கிற காரியம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை கவனித்து பாருங்கள். மத்தேயு எழுதிய சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் எல்லாருக்கும் தெரிந்த வசனம் இருபத்தி எட்டு. இயேசுவினுடைய தன் மனதில் எப்படிப்பட்ட ஒரு எண்ணமுள்ளவராக இருக்கிறார் என்பதை அதை நாம் கவனிக்க முடியும். வாசிக்கலாம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீ
நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள்.
எல்லாம் சேர்ந்து சொல்லுவாங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள். இந்த காலையில நம்ம தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோம், நன்றி செலுத்த வந்திருக்கலாம், அல்லது நம்முடைய பாரத்தை சுமக்க முடியாமல் நான் என்ன செய்வது என்ற ஒரு கேள்வியோடு வந்திருக்கலாம், அல்லது ஆண்டவர் இந்த காலை எண்ணத்தை குறித்து என்னோடு பேசுவார் என்று ஒரு எதிர்பார்ப்போடு வந்திருக்கலாம், எதிர்பார்ப்போடு வந்திருக்கலாம். நம் எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அப்போ தாவீது சொல்லும்போது எப்படி சொல்லுகிறார்? கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. அவர் நமக்கு என்ன செய்றாரு? ஒரு ஆலோசனை கொடுக்கிறாரு. ஏன் நீ பாரத்தை சுமந்துக்கிட்டே இருக்கிறான்? எதற்காக பாரத்தை? நிறைய நேரங்களில் நாம் மதியினமா என்ன செய்வோம் தெரியுமா? பிரச்சனைகளை நாமே சுமக்க வேண்டும் என்று தலையெழுத்திருப்பதை போல நினைத்து நாமே அதை வந்து போராடிக்கிட்டே இருப்போம், அதே சுமந்து கொண்டே இருப்போம். ஆனால் இயேசு எப்படி சொல்கிறாரு? அவர் அழைக்கிறாரு, அன்போடு அழைக்கிறார். இந்த காலையில பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க யாராக இருந்தாலும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தவிர. அப்படின்னால் தேவ சமூகத்தில் வந்து நம்முடைய பாரங்களை எல்லாம் அவரிடத்தில் வைத்து விட வேண்டும். வேதத்தில் அநேகர் பார்க்கிறோம், எத்தனையோ பேர்கள் இந்த பாரத்தை அப்படிதான் வைத்தார்கள். தாவீதுடைய அனுபவங்களிலும் பார்க்கும்போது மனுஷர்களால் கைவிடப்பட்ட நேரம், உறவுகளால் கைவிடப்பட்ட நேரம், எதிரிகளால் சூழப்பட்ட நேரம், இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தெல்லாம் கடந்து வந்த ஒரு மனிதன். ஏதோ சும்மா எழுதல அவர். அவர் இப்படியெல்லாம் முகமுகமாக சந்திக்கிறார். பிரச்சனையை முகமுகமாக நேருக்கு நேர் நின்று சந்திக்கிறார். அப்படி சந்தித்து அதை ஜெயித்த மனுஷன், அது ஜெயித்தவர், ஒரு ஜெயித்த மனிதர் தான் இன்னொருத்தருக்கு இந்த ஆலோசனை கொடுக்க முடியும். அப்படியான அந்த உலகத்தில் நமக்கு பலவிதமான பாரங்கள் உண்டு, பலவிதமான கவலைகள் நம்ம வந்து சூழ்ந்து கொள்ளும். அப்படி கவலைகளும் பாரங்களும் சூழ்ந்து போதும்போது நீ எங்கே அதை இறக்கி வைப்பது அல்லது யார் இடத்துல கொடுப்பது என்ற பயம் வேண்டாம், கவலை வேண்டாம். அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும்படி தேவன் நமக்கு முன்பாக இருக்கிறார். இயேசு அழைக்கிறதை பாருங்களேன், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு கரத்தை நீட்டி அழைக்கிறார். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறார். எதற்கு வாருங்கள் என்று இருக்கிற யாரை அழைக்கிறார்? பாரம் சுமக்கிறவர்களே தான், துன்பத்திலும் துயரத்தில் இருக்கிறவர்களே தான், நஷ்டத்திலும் வேதனையில் இருக்கிறவர்களே தான், யார் என்னை விடுவிப்பார் என்று பலவிதமான துயரத்தோடு இருக்கிறவர்கள் தான், துயரமான சத்தத்தை எழுப்புகிறவர்கள் தான். சிலருடைய வாழ்க்கை பிறந்த நாள் முதல் கொண்டே கவலைகள் இருக்கும், பிறந்த நாள் முதற்கொண்டே கண்ணீர் இருக்கும். சிலர் பிறந்த நாள் முதற்கொண்டே மற்றவர்களுக்கு பாரமாக இருக்கும். சிலருடைய பிறப்பு அநேகருக்கு துக்கத்தை உண்டாக்கும். அப்படிப்பட்டவர்களெல்லாம் வேதத்தில் உண்டு. என் ஒன்று நாளாகம புஸ் ரெண்டு நாளாகம புஸ்தகம் நாலாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். ஒன்று நாளாகமம் நாலாம் அதிகாரம் ஒன்பதாம் பத்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ம்
கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய், நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி.
அவனுடைய தாய், அந்த வார்த்தை கொஞ்சம் கவனித்ததும், ஒரு பெற்ற தாயுடைய பாரத்தை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். ஒரு பெற்ற தாயுடைய உணர்வுகளை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். நான் அவனை துக்கத்தோடே, சில நேரங்களில் சில கருவுகள் உருவாகின உடனே சொல்லுவார்கள், ஐயோ இந்த கரு உருவானது நாளிலிருந்து குடும்பத்தில் எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம் சொல்கிறது உண்டு. சில நேரங்களில் ஏதோ ஒரு காரியத்தை செய்யும்போது இந்த இடத்தை வாங்கினதுலேருந்து எவ்வளவோ பிரச்சனைகள், அல்லது இந்த இன்னார் எங்கள் வீட்டுக்கு வந்தது பிரச்சனைகள். குறிப்பாக நிறைய நேரங்களில் நாம் சந்திக்கிற காரியங்கள் பாருங்கள். சில பெண்கள் திருமணமாகி வீடுகளுக்கு வரும்போது அவர்களை குறித்து சொல்லுகிற காரியங்கள் உண்டு. ஏதாவது பிரச்சனை வரும்போது, சண்டைகள் வரும்போது சொல்லுவார்கள், ஐயோ இந்த பெண் எங்கள் வீட்டுக்கு வந்ததிலிருந்தே பிரச்சனை, இப்படியெல்லாம் சொல்லுவார்கள். இந்த வேதனைகளெல்லாம் ஒரு மனுஷன் தீர்க்கவே முடியாது. இந்த பாரம், இந்த பலி எவ்வளவு கொடுமையாக இருக்கும், இந்த துயரம் பயங்கரமாக இருக்கும். அதனால அது துயரப்படுகிற கூப்பிடுவதை போல அது ஒரு மரணத்தின் கூப்பு குமரல் போல இருக்கும் அந்த பாரங்கள், அந்த வேதனைகள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒருவேளை இருந்திருக்கலாம். அதனால்தான் யாபேசுடைய தாய் சொல்கிறார், நான் இவனை துக்கத்தோடே பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பேர் எடுக்கிறார். அப்போ அவன் பிறந்த நாள் முதல் குடும்பத்துக்கு ஒரு மகிழ்ச்சி அல்ல. அவன் பிறந்த நாள் முதல் கொண்டு குடும்பத்துக்குள் பெரிய சந்தோஷம் அல்ல. பிறந்த நாள் முதல் கொண்டு அந்த குடும்பத்தில் ஏதோ பலவிதமான நஷ்டங்களை கஷ்டம் அனுபவித்திருக்கிறார். ஆனால் தான் என்னைக்கும் எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் ஒரு தாய் தன் வாயிலிருந்த வார்த்தை சொல்வதில்லை. அப்படிப்பட்ட ஜீவியத்தில் எத்தனையோ பேர் கண்ணீரோடு இருப்போம். அது எவ்வளவு கொடுமை உள்ளது என்பதை அதில் கடந்து போனவர்களுக்கு தான் தெரியும். அந்த அப்படிப்பட்ட பாதைகளை சந்தித்தவர்களுக்கு தெரியும் அந்த வார்த்தை எவ்வளவு வேதனை உள்ளது, அது எவ்வளவு விஷத்தன்மை உள்ளது என்பது. அது எப்படி ஒரு மனிதனுடைய சமாதானத்தை கொன்றுவிடும், ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியை கெடுத்துவிடும், அவனுடைய எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கிவிடும். அவ்வளவு கொடுமையான ஒரு வார்த்தை அவர் சொல்கிறார், நான் இவனை துக்கத்தோடே பெற்றேன் என்று. ஆனால் இந்த யாபேசு அந்த தாயின் வார்த்தை கேட்டு அப்படி முடங்கி விடவில்லை. அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, அவனுக்குள்ளே ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. அடுத்து சொல்கிறார் பாருங்கள்,
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி,
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி,
தேவரீர் என்னை ஆசீர்வதித்து
தேவரீர் என்னை ஆசீர்வதித்து.
என் எல்லையை பெரிதாக்கி.
இப்போ அவன் எல்லா பகுதியிலும் ஒரு சுருங்கி போயிருக்கிறான், விருத்தி இல்லை, எல்லாவற்றையும் விருத்தி இல்லை. முதல்ல குடும்பத்துக்குள் அவனுக்கு ஒரு விருத்தி இல்லை, குடும்பத்துக்குள் ஒரு மகிழ்ச்சி இல்லை. ஒரு பெத்தெடுத்த தாய் சொல்லுகிறாள், ஐயா நான் உன்னை பெற்றெடுத்தது எவ்வளவு துக்கம் தெரியுமா, உன்னை நான் துக்கத்தோடு பெற்றெடுத்தேன். யோவானை படிக்கும்போது ஒரு பெண் பிரசவிக்கும் போது அவள் வேதனைப்படுவாள். ஆனால் ஒரு ஆண் பிள்ளையை பெற்றேன் என்று அந்த சத்தத்தை கேள்விப்பட்ட உடனே அவள் அக்கப்புறம் துக்கத்தை மறந்து விடுவாளாம், அந்த வலியை மறந்து விடுவாளாம். ஆனால் இங்கே ஒரு பிள்ளையை பெற்று எடுத்த பின்பு சொல்லுகிறார், நான் உன்னை துக்கத்தோடே பெற்றெடுத்தேன் என்று. இந்த வார்த்தை யாபேசுடைய காதில் ஒவ்வொரு நாளும் சொல்லும் போது எவ்வளவு ஆழமான கஷ்டங்கள் இருந்திருக்க பாருங்கள், எவ்வளவு ஆழமான வேதனைகள் இருந்திருக்க பாருங்கள். அநேக நேரத்தில் ஏன் நான் பிறந்தேன் என்ற கேள்வி அவளுக்கு வந்திருக்கும். நான் வாழ்வதை விட மரித்து போனால் கூட நன்றாக இருக்குமே அப்படி என்கிற உணர்வுகளெல்லாம் இந்த மனதில் எழும்பிக் கொண்டே இருக்கும். ஆனால் அப்படி உணர்வுகளை வெளிப்படுத்தாதபடிக்கு வளர்கிறான். காலங்கள் மாறுகிறது. இப்பொழுது அவனுக்கு தேவனை குறித்து ஒரு அறிவு வருகிறது.
என்ன தேவன் இருக்கிறார்? என் பாரத்தை சுமப்பதற்கு நிச்சயமாக ஒரு தேவன் இருப்பார் என்பதை ஆராய்கிறான், தேடுகிறான். தேடும்போது அவனுக்கு கிடைக்கிறது கர்த்தர் இருக்கிறார் என்று. கர்த்தர் இருக்கிறார் என்று. எந்த கர்த்தர் இருக்கிறார்? இஸ்ரவேலின் தேவன் இருக்கிறார் என்பதை அறிகிறான். இஸ்ரவேலின் தேவன் ஒருவர் உண்டு என்பதை அறிகிறான். அவர் இஸ்ரவேல் ஜனங்களை பெரிதான இக்கட்டுகளை தான் மீட்டெடுத்திருக்கிறாரே, அவருடைய சிறையிருப்பிலிருந்து தான் விடுதலை கொடுத்திருக்கிறாரே, அவருடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறாரே, அவருடைய ஜெபத்தை கேட்டு அவருக்கு உதவி செய்தவர் இன்னைக்கு எனக்கு உதவி செய்வார் என்றுதான் அவன் கூப்பிடுகிறான். அந்த வார்த்தை படிங்க
தேவரீர் என்னை ஆசீர்வதித்து.
முதல்ல இருந்து.
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி,
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனுக்கு எல்லாம் சேர்த்து சொல்லுவோமா? நான் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி,
தேவரீர் என்னை ஆசீர்வதித்து,
தேவரீர் என்னை ஆசீர்வதித்து
என் எல்லையை பெரிதாக்கி,
என்னுடைய எல்கையை பெரிதாக்கி,
உமது கரம் என்னோடு இருந்து,
உம்முடைய கரம் என்னோடு இருந்து
தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு,
தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு.
அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று
கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மேம்படுத்துங்க. தெளிவாக தெளிவாக சொல்லுகிறார். அந்த பாரத்தை அப்படியே கர்த்தரிடத்தில் கொண்டு வருகிறார். தேவனுக்கு முன்பாக வந்து நிற்கிறார். அவர் வெளிப்படுத்தி காட்டுறார். இஸ்ரவேலின் தேவனை நோக்கி. முதல்ல என்ன செய்ய தேவரீர் என்னை
ஆசீர்வதித்து.
அப்படியே உங்க தலைமையில கை வச்சு, ஆண்டவரே என்னை காலையில் என்னை ஆசீர்வதியும், நீர் என்னை ஆசீர்வதியும், நீர் என்னை ஆசீர்வதியும். யாபேசை ஆசீர்வதித்த தேவன் இந்த காலையில் என்னையும் நீர் என்னை ஆசீர்வதியும், நீர் என்னை ஆசீர்வதியும் ஐயா. என் துக்க நாட்கள் என்னோடு முடிந்து போகட்டும், என் வேதனை நாட்கள் என்னோடு முடிந்து போகட்டும், என் நெருக்க காலங்கள் இன்றைக்கு முடியட்டும். என் பாரத்தை எல்லாம் எடுத்து வைக்கிறேன், என்னுடைய எல்லா பாரத்தையும் உன் மேல் வைத்து விடுகிறேன். அதனால்தான் சங்கீதக்காரர் சொல்லும்போது கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. அப்போ இந்த மனிதரை பாருங்கள், இஸ்ரவேலின் தேவன் மேல் தன்னுடைய எல்லா பாரத்தை வைக்கிறார். தன்னுடைய பிறந்த நாள் முதல் கொண்டு, ஒரு நினைக்கலாம், இந்த பிறந்த நாள் முதல் கொண்டு இதுல குறிப்பாக சிலர் ஜாதகம் உனக்கு இப்படிதான்ப்பா இருக்குது, உன் ஜாதகமே சரியில்லை. ஆனா நமக்கு எந்த ஜாதகத்தையும் மாற்றுகிற வல்லமுள்ள தேவன் ஒருவர் உண்டு என்பதை எத்தனை விசுவாசிக்கிறீங்க? ஆனால் தான் நமக்கு காலங்கள், நேரங்கள், இந்த குறி சொல்லுகிறது, நாள் பார்க்கிறது, அது மேலெல்லாம் நமக்கு நம்பிக்கை கிடையாது. அந்த நம்பிக்கை கிடையாது. நமக்கு நாளை எப்படி கர்த்தர் கொடுக்கிறவர், ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துகிறவர். எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் எனக்கு அற்புதமான இந்த யாபேசுடைய இது, அவர் அழகான ஜெபம் எடுக்கிறார். ஒரு சின்ன ஜெபத்தை தான் எடுக்கிறாரு. ஆனால் அந்த சின்ன ஜெபத்துக்குள்ள ரொம்ப அற்புதமாக எப்படி சங்கீதம் இருபத்தி மூணுல தாவீது ஜெபிக்கிறாரோ அதே மாதிரி யாபேசு ஒரு சின்ன ஜெபத்தை தன் வாழ்க்கை அப்படியே உள்ள அடக்கி சொல்கிறாரு. அவன் இஸ்ரவேல் அந்த வார்த்தை கொஞ்சம் கவனித்து பாருங்க. அந்த ஒன்பதாம் வசனத்தை மீண்டும் ஒருமுறை படிக்கும்போது அதனுடைய காரியத்தை கொஞ்சம் கவனித்து பாருங்க. எல்லாம் சேர்ந்து அப்படி வாசிக்கலாம். அதை நம்முடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்படுத்தி அந்த வார்த்தையை பார்க்கணும்.
யாபேஸ் பெற்றவனாயிருந்தான்.
அல்ல உங்க நிலைமைகளை உணர்ந்து அதை பார்க்கணும். நான் படிங்க
யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம்பெற்றவனாயிருந்தான். அவன் தாய், நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேல்
அந்த வார்த்தை பாருங்க. நான் அவனை துக்கத்தோடே பெற்றேன் என்று சொல்லி. ஆனா அதுக்கு முன்னாடி அந்த வார்த்தையை அவன் சகோதரர்களை பார்க்கிலும்
கனம் பெற்றவனாயிருந்தான்.
ஒருத்தன் கனம் பெற்றான். இப்போ நான் அதான் ஃபர்ஸ்ட் நமக்கு அப்படி நம்ம ஒரு பெரிய பேனமாக தெரியுது. ஆனால் அவன் கடந்து வந்த பாதை என்னது?
துக்கம்.
துக்கம். அதனால தான் துக்கப்படுறவனே கவலைப்படாதீங்க, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கேன்னு கவலைப்படாதீங்க, இதெல்லாம் எப்படி தீரும் அப்படின்னு கவலைப்படாதீங்க. இந்த தரிசனத்தை முன்னாடி கொண்டு பாருங்க. அவன் சொல்கிறான், என் சகோதரரை பார்க்கிலும் கர்த்தர் என்னை கனம் பெற்றவனாய் வைத்திருக்கிறார். எல்லாம் சேர்ந்து அந்த வார்த்தையை சொல்லுங்களேன். என் சகோதரை பார்க்கிலும் கர்த்தர் என்னை கனம் பெற்றவனாக வைத்திருக்கிறார். அப்ப எந்த இடத்துல இருந்து நான் கனத்துக்கு வந்தேன்? துக்கத்தில் இருந்து என்னை அந்த கர்த்தர் மேன்மையான இடத்துக்கு கர்த்தர் என்னை கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? என்னுடைய இழப்பின் மத்தியிலிருந்து என்னை கர்த்தர் மேன்மையான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். என்னை என் பிறந்த நாளை நினைத்து கஷ்டப்பட்ட என் தாயினுடைய மத்தியில் கர்த்தர் என்னை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். இப்போ உயர்ந்த இடத்துக்கு வந்த உடனே அந்த அம்மா என்னெல்லாம் சொல்லியிருப்பாங்க? தம்பி, நான் உன்னை துக்கத்தோடு பெத்தேன்னு சொன்ன அதே தாய் உன்னை பெற்றெடுத்ததுக்காக நான் என்ன செய்வேன்? அதனால தான் எப்படி கொண்டு போறா பாருங்க, சகோதரர்களை பார்க்கிலும் கனம் பெற்றவனாக இருந்தார்.
கனம் பெற்றவனாய்.
சும்மா சாதாரண உயர்வு கர்த்தர் கொடுக்கிறது இல்லை சகோதரர்களே. இன்னைக்கு அப்ப உங்க குடும்பத்தில் அல்லது சமூகத்தில் நீ எவ்வளவு ஒடுக்கப்பட்டு அல்லது அற்பமா எண்ணப்பட்டு நீ ஒரு ராசி இல்லாத ஆளுன்னு உன் மேல ஒரு முத்திரை குத்தி சில ஆட்கள்லாம் கிட்டே சேர்க்க மாட்டாங்க. யாரும் அவன் வேற இவன்லாம் ராசியே இல்லாத ஆளு. ஆனா இந்த மாதம் இந்த ஒன்றாவது கர்த்தர் சொல்கிறாரு, நீ உன் சகோதரர்களை பார்க்கிலும் ஒரு கனம் பெற்றவனாய் மாறுவாய்.
ஆமென்.
அதனால்தான் சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறாரு. உன் சிறுமைக்கு உன்னுடைய உடைக்கப்பட்ட அனுபவத்துக்கு கர்த்தர் ஒரு பெரிய கிஃப்டோடு அனுப்புறாரு. உன்னை எல்லாரையும் பார்க்கிலும் கனத்துக்குரியவனாய் மாற்றுவார். அப்போ எப்போ மாற்றுவார்? அப்போ ஜெப வாழ்க்கை நமக்கு ரொம்ப அவசியம். ஜெபம் இல்லாம ஒரு வார்த்தை கேட்டுட்டு ஆண்டவரே என்னை இப்படிலாம் ஆசீர்வதியும் இப்படிலாம் ஆசீர்வதி சொல்லிகிட்டே இருக்கிறது இல்லை. சில நேரங்கள் என்ன செய்வோம்னா, இப்படி ஒரு வசனம் கிடைச்சா உடனே அந்த வசனத்தை சொல்லிகிட்டே இருப்போம். ஆண்டவரே இந்த வசனப்படி நான் ஆசீர்வதியும். உன்னை ஆசீர்வதிக்கிறது இல்லை. அப்போ உனக்குள்ள என்ன வேணும்னா தேவ சமூகத்தை நிற்கிற ஒரு அனுபவம் வேணும். கர்த்தருடைய சமூகத்தில் காலையும் மாலையும் எல்லா வேலையிலும் அவர் சமூகத்தை நிற்கிறதுக்கு உன் உணர்வு உனக்கு தேவை. உன் பாரத்தை நீ சுமக்க கூடாது, உன் பிரச்சனை நீ சுமந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால்தான் சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து அழகா எடுத்து காட்டுகிறாரு இருபத்தி ரெண்டுல, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு.
வைத்துவிடு.
அப்போ நீங்க இந்த பிரச்சனையை திரும்ப திரும்ப பேசுறீங்கன்னா நீங்க பாரத்தை மனதில் வைத்திருக்கீங்கன்னு அர்த்தம். திரும்ப திரும்ப நீங்க எந்த விஷயத்தை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்றீங்களோ, ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த காரியத்தை மனதில் கூட வைக்கக்கூடாது, இருதயத்துல வைக்கக்கூடாது. இப்போ முன்னாடி என் இருதயத்துக்குள்ள துக்கம் இருந்துச்சுது, என் இருதயத்துக்குள்ள கவலை இருந்துச்சுது, என் இருதயத்துக்குள்ள எங்க அம்மா சொன்ன அந்த வார்த்தை தான் உள்ள இருந்துச்சுது, எங்க அம்மா சொன்ன துக்கத்தோட பெற்றேன் என்று. ஆனா இப்போ அந்த துக்கத்தை எடுத்து நான் கர்த்தரத்துல வைத்துட்டு இப்போ கர்த்தர் சொன்னதை என் உள்ளத்துல வைக்கிறேன், கர்த்தர் சொன்னதை என் உள்ளத்துல வைக்கிறேன். இப்ப கர்த்தர் எனக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறாரு? யாபேசை கொஞ்சம் கவனித்து பாரு, அவன் எப்படி ஜெபித்தான்? இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதியும். முதல்ல அவன் கர்த்தர் கேட்கிற, ஆண்டவரே என் மனதை ஆசீர்வதியும். இருதயம் ரொம்ப முக்கியமானது. இருதயம் ஆசீர்வதிக்கப்படலைன்னா உனக்கு வெளியில எதுவுமே ஆசீர்வாதமா இருக்குது இல்லை. உனக்கு வெளியில நீ கையிட்டு செய்கிற உன் வேலைகளெல்லாம் ஆசீர்வதிக்கப்படணும்னா முதல்ல உன் இருதயம் ஆசீர்வதிக்கப்பட முடியும். இருதயத்தில் துக்கம் உன்னை வேதனைப்படுத்தக்கூடாது. இருதயத்தில் துக்கத்தை சுமந்துகிட்டு இருக்கக்கூடாது. இருதயத்தின் நினைவுகளை கர்த்தர் அறிகிறார். அந்த காலையில உன் இருதயத்துக்குள்ள இருக்க பாரத்தை கர்த்தர் அறிகிறாரு. நீ இதெல்லாம் சுமந்துகிட்டு ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் என்று சொன்னா எப்படி கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும்? ஏன்னா நீ உள்ளத்துல ஆசீர்வாதத்தை வைக்கல, பாரத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார். துக்கத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறார், துக்கத்தை சுமந்துகிட்டே இருக்கிறார். இல்ல, தூக்கி எறிந்துட்டு நீ மகிழ்ச்சியாய் கடந்து போக வேண்டும். நம்ம பாரத்தை சுமந்துக்கிட்டே வந்தோம். திடீர்னு ஒருத்தர் வருகிறார், தம்பி ஏன்பா இப்படி பாரத்தை நீ சுமந்துக்கிட்டு இருக்கிறார், அதை நான் சுமக்கிறேன் என்று அதை பாரத்தை எடுத்து அவர் மேல வைத்துக் கொண்டார்னா நமக்கு எப்படி இருக்கும்? அதுக்கப்புறம் எப்படி நடப்போம்? இப்படி பாரம் சுமக்கிற போதே நடப்போம். அதுக்கப்புறம் என்ன செய்வோம்? உடவனாக இருக்கிறார்.
அவன் தேவனுடைய ஆலயத்தில் ஏதாவது கிடைக்குமா என்று நினைக்கிறான். அவன் நம்பிக்கை கிடையாது. என் வாழ்க்கை துக்கம்தான். என்ன துக்கம்? நான் வா காலம் முழுவதும் யாரையோ எதிர்பார்த்துதான், யாராவது கொடுத்தால் அதை வாங்கி தான் சாப்பிட வேண்டும் நினைத்தான். ஒரு நாள் அவனை கர்த்தர் சந்திக்கிறார் சந்திக்கிறார். அப்பொழுது கூட அவன் கேட்கிறான், எனக்கு ஏதாவது கொடுங்கள் என்று. உடனே தெய்வ மனிதர்கள் சொல்கிறார்கள், என் மகனே, உனக்கு என்ன, உனக்கு நீ உன் மனதில் எதிர்பார்க்கிறாயே, உன் மனதுக்குள் எதிர்பார்க்கிறாயே, பிச்சை எடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உனக்கு இருக்கிறது, யாராவது எனக்கு கொடுக்க மாட்டார்கள் என்று அதை வைத்து உன் வாழ்க்கை நடத்த நினைக்கிறாயே, அதை கொடுப்பதற்கு என்னிடத்தில் பொன்னும் இல்லை வெள்ளியும் இல்லை. ஆனால் உன்னை மனுஷனாக உன்னை விடுதலை அடைய செய்து உன்னை மேன்மைப்படுத்த எங்களால் முடியும் என்று எங்களுக்கு உள்ளதை உனக்கு கொடுக்கிறோம் என்று அவன் கரத்தை பிடித்து அவனை தூக்கி விடுகிறார்கள். அவன் கரடு முரடாக இருந்த கைகளும் கால்களும் செயல்படுகிறது. அவன் துள்ளி குதித்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். அவன் துக்கம் எப்படி சந்தோஷம் மாறிச்சா மாறலையா? அவன் கவலைகளெல்லாம் மாறிச்சது. அவன் இருதயத்துக்குள்ள எண்ணத்தை உள்ள வச்சுக்கிட்டு இருக்கிறோம், அது ரொம்ப முக்கியமானது. அவன் இருதயத்தை துக்க வை துக்கத்தை வச்சுக்கிடாத. யாரோ சொன்ன ஒரு வார்த்தை உள்ள வைத்துக்கிட்டு இருக்காத. கர்த்தர் சொன்னதை உள்ள வைங்க, ஆண்டவர் சொன்னதை மட்டும் உள்ள வைங்க. மனிதர்கள் உனக்கு எதிராக சொல்ற வார்த்தை அது உனக்கு நல்லதல்ல மனதில் வைத்துக் கொண்டிருப்பது. அதனால வேதம் சொல்கிறது, இருதயத்தின் நினைவு வாய் பேசும். இருதயத்தின் நினைவுகள் வாய் பேசும். இந்த புதிய மாதத்துல உன் பாரத்தை முதல்ல எடுத்து எல்லாத்தையும் விளைத்து சுத்தப்படுத்து, சுத்திகரித்துட்டு அதுக்கப்புறம் இந்த சின்ன ஜெபத்தை உள்ள வைங்க. இந்த சின்ன ஜெபத்தை உள்ள வைங்க. அழகா இயேசு சொல்ல பாருங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். இந்த ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம எல்லாம் அடிக்கடி இந்த வார்த்தைகளை படிச்சிருக்க அப்படியே சொல்லி சொல்லி பழக்கிறதுனால அதுக்கப்புறம் என்ன செய்ய, உள்ளுக்கு இருக்கிறது நாவல மட்டும் இருக்காது, ஸோ உதட்டில் மட்டும் இருக்கும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீங்க, எப்போ அவன் பாரம் விளங்கும், எப்போ துக்கம் சந்தோஷம் மாறும். உன் இருதயத்துக்குள்ள இருக்கிறது போல எடுத்து வெளியே வைக்கிறது யாருடைய வேலை? என் பாரத்தை இறக்கி வைக்கிறது யாருடைய வேலைங்க? ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, தம்பி உன்கிட்ட இருக்கிற கஷ்டத்தை என்கிட்ட கொடுத்துரு அப்படிங்கிறாரு. இல்லை, நான் தரமாட்டேன், நானே தான் வச்சிருப்பேன், நானே வச்சிருப்பேன். என்ன சந்தோஷமா எடுத்து அதை தூக்கி கொடுத்துட்டு மகிழ்ச்சியா கரங்களை தட்டி ஆண்டவர் மயப்படுத்தி எவ்வளவு சந்தோஷப்படணும். இன்றைக்கு அந்த சந்தோஷத்தை கர்த்தர் நாம் கொடுக்கிறதை நம்புறவர்கள் கரங்களை தட்டி, ஆண்டவரே இந்த காலையில என்னை இந்த இடத்துல மகிழ்ச்சியோடு அனுப்பும்.
என்னை சமாதானத்தோடு அனுப்புயா. என் துக்கத்தை நான் சுமக்கவே கூடாது. இந்த வருஷம் துவங்கி ரெண்டு மாதத்தை முடித்து இந்த மூன்றாவது மாதத்தை இந்த காலையில தேவன் நமக்கு கொடுக்கிற அற்புதமான ஒரு நம்பிக்கையின் வார்த்தை இவைகள். நம்பிக்கை வார்த்தை. உன் இருதயத்துக்கு எல்லா வார்த்தையும் தூக்கி எறிதிரு. அது உள்ள சுமக்கவே சுமக்காத. உள்ள யாபேஸ் சொன்ன அந்த வார்த்தை உள்ளே எடுத்து வைங்க. அவன் இஸ்ரவேலின் அந்த வார்த்தையில அழகா சொல்றாரு பாருங்க, ரொம்ப அற்புதமா சொல்றாருல. இஸ்ரவேலின் தேவனை நோக்கி,
தேவரீர் என்னை ஆசீர்வதித்து,
கொஞ்சம் கே எல்லாரும் அப்படியே ஒரு நிமிஷம் நெஞ்ச அப்படியே கை வச்சுட்டு, நான் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரே
தேவரீர் என்னை ஆசீர்வதித்து,
தேவரீ என்னை ஆசீர்வதித்து.
என் எல்லையை பெரிதாக்கி.
அந்த வார்த்தை எப்படி கேட்கிறாங்க? என்னை நீர் இன்னைக்கு ஆசீர்வதியும், என் இருதயத்துக்குள்ள உம்முடைய ஆசீர்வாதம் இன்றைக்கு உள்ளே இறங்கணும், என் இருதயத்தில் தங்கி இருக்கணும். அப்ப உள்ள தங்கணும்னா பழச வெளியே எடுக்கணுமா எடுக்கண்டாமா? முதல்ல பாரத்தில் தூக்கி போட்டீங்க, எத்தனை பாரத்தை தூக்கி எடுத்துச்சு. நீங்க வரும்போது பலவிதமான எதிர்பார்ப்பு உள்ள துக்கம் எல்லாம் வச்சிருப்பீங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு, இது கர்த்தருடைய பாதத்தில் வைத்தாச்சு. இது இப்போ நான் உள்ளத்தை எதை கொண்டு உள்ள வைக்கிறோம்? தேவரீர் என்னை ஆசீர்வதித்து.
என்னை ஆசீர்வ என் எல்லையை பெரிதாக்கி.
அடுத்த வார்த்தை என்ன ஹைலைட்டா சொல்ற பாருங்க, என் எல்கை என்ன செய்யும்?
பெரிதாக்கி.
போன மாசம் என்னை பெருக பண்ணுகிறீர். அதோடைய கண்டினியூ தான் அது. என்னை பெருக பண்ணுகிறீர். யாபேஸ் அந்த அனுபவத்தை எடுத்து காட்டுகிறார். கர்த்தர் இந்த நிமிடத்திலிருந்து சென்ட் ஜான் சர்ச்சில் விசுவாச குடும்பங்கள் இதை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, முதல்ல உங்களிடத்துல அந்த காரியத்தை கேட்கிறார். நீ உன் பாரத்தை எடுத்து வச்சிரு அப்படிங்கிறார். நீ வச்சிட்டீங்கன்னா அடுத்து கர்த்தர் அவரு ஆசீர்வாதத்தை நமக்குள்ள வைப்பார். நீ பாரத்தை எடுக்காத வரைக்கும் கர்த்தர் உனக்கு உதவி செய்ய முடியாது. நீ இதை உன் வேலையை நீ செய்யணும். எந்த மனதை எதை குறித்த பயம் எது இருந்தாலும் எடுத்து எல்லாத்தையும் அப்படி வச்சிருங்க. கர்த்தர் உங்களை இன்றைக்கு இந்த காலையில நம்மை அவர் ஆசீர்வதிக்கிறவர். ஆமென். அவர் ஆசீர்வதிக்கிறவர்.